Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குறோம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்றி இருக்கிறார் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அப்படின்னு அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. இதற்கு திமுக அரசும் உடந்தையா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில ஒரு வாரத்துல 65 லட்சம் வீதம் 54 பேருக்கு கடன் உதவி வழங்கப்பட்டிருப்பதாகவும், இதுல கடன் வழங்கி 7 மாதங்கள் ஆகிவிட்டன என்றும், இதுவரை கடன் தொகையில் ஒரு ரூபாய் கூட திருப்பி செலுத்தப்படவில்லை என்றும் கூறியிருக்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டிருக்கக்கூடிய எக்ஸ் தள பதிவுல தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குறோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு மாபெரும் ஊழலை அரங்கேற்றி இருக்கிறாரு தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை. இதற்கு திமுக அரசும் உடந்தையா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்காக அறிவித்து அவர்களை சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் மூலமாக அரசு பணிகளை ஒப்பந்தம் எடுத்து மேற்கொள்ள 524 கோடி மதிப்பில் அடுத்த 7 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் திமுக அரசு அறிவிச்சிருக்கு. இதையடுத்து காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில 54 பயனாளிகளுக்கும், சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில 33 பயனாளிகளுக்கும் நவீன கழிவு நீரகற்றும் வாகனம் வழங்க கடன் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பா காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில கடந்த 12/8/2024 மற்றும் 19/8/2024 தேதிகளிடையே ஒரு வாரத்துல 65 லட்சம் வீதம் 54 பேருக்கு கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கு. புதிய வங்கிக் கணக்கு தொடங்கி செக் புத்தகம் வழங்கிய அதே தினத்துல கணக்குல 65 லட்சம் ரூபாய் வரவு வைத்து பின்னர் 2 செக்குகள்ல கையொப்பம் வாங்கிட்டு பயனாளிகளை அனுப்பி வச்சிருக்காங்க. கடன் வழங்கி 7 மாதங்கள் ஆயிடுச்சு. இதுவரை கடன் தொகையில ஒரு ரூபா கூட திருப்பி செலுத்தல அப்படின்னு அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு. கடன் பெற்ற தினத்திற்கு பிறகு அந்த கணக்குல எந்தவித பண பரிமாற்றங்களும் இதுவரை நடைபெறவில்லையா. கூட்டுறவு வங்கிகள் எந்தவித பிணையும் இல்லாம இத்தனை பேருக்கு தலா 65 லட்சம் எந்த அடிப்படையில கொடுத்துச்சு அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. உண்மையில கடன் பெற்றவர்கள் தூய்மை பணியாளர்கள் தானா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறதாகவும், மத்திய அரசின் NAMASTE திட்டம் மூலமா கடன் பெற்றிருந்தால் உண்மையான பயனாளிகள் தானா என்பதை சரிபார்த்திருப்பாங்க. அதை தவிர்க்கவே கூட்டுறவு வங்கிகளை கடன் பெற்றிருப்பதாகவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு. தூய்மை பணியாளர்கள் மறுவாழ்வுக்கும் அவர்கள் முன்னேற்றத்திற்கும் கொண்டுவரப்பட்ட திட்டம் திரு செல்வ பெருந்தகையின் பினாமி நிறுவனத்திற்கு வாகனங்கள் வழங்க பயன்படுத்தியிருப்பதாகவும், திமுக அரசுக்கு தெரியாமையா இதெல்லாம் நடந்திருக்கும்? ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடித்து அவர்களுக்கான திட்டங்களை தங்கள் நலனுக்காக மடைமாற்றி இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு அண்ணாமலை தனது எக்ஸ் தள பக்கத்துல குற்றம் சாட்டியிருக்காரு.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.